புத்தூர் ஏரிக்கு தண்ணி வரலையான்னு. புத்தூர் ஏரிக்கு அடுத்து கொண்டு வரக்கூடிய திட்டம் தான். எத்தனை ஏரி நாட்டாமங்கலம் மோடி ஆட்சி தரணும், மோடி அரசு தரணும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலமா. அதனாலதான் இந்த பிரச்சனை எல்லாம். தலைவருக்கு உனக்கு போட்டோம்பா, நீ தான் தலைவர். ஆனா கேஸ் விலை போச்சு, உங்க ஆளு போட மாட்டோம்பான்னு அண்ணன் வெங்கடேசனுக்கு சொல்லுங்க. ஏப்பா இந்த இன்டர்நெட் சென்டர் தானே அது? இந்த ஒன்றரை லட்சம் ரூபாய் எதுனா அப்ளிகேஷன் என்ன வாங்குறீங்களா? வாங்கக்கூடாது அண்ணா, வாங்கக்கூடாதுன்னா உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளராக இங்கே அருமை சகோதரர் டி எம் கதிரானந்த் அவர்கள் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி பதினெட்டு கோடி ரூபாய் அளவிற்கு ஒரு செக் டேம் கட்டுறோம். இந்த செக் டேம் கட்டினா என்ன பயன் என்று சொன்னால், பொய்கை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிணறு போர் தண்ணி எல்லாம் மொத்தம் அந்த ஐம்பது அடி நூறு அடியிலேயே இருக்கும். அந்த செக் டேம் இன்னொரு நான்கு மாத காலத்திற்குள் கட்டி முடிக்கப்படும். இப்ப கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அங்க இருக்குது செக் டேம், இங்க என்ன பொய்கைக்குன்னா
உங்கள் வாக்கு, கைகளை உயர்த்தி சொல்லுங்க, உங்கள் வாக்கு, உங்கள் வாக்கு, உங்கள் வாக்கு. நன்றி, வணக்கம். நான் செய்திருக்கிற பணிகள்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகையால உங்கள் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் உதயசூரியனுக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை எல்லாம் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க எல்லாம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்கணும்னு கேட்டுக்கொள்வதற்காக வந்திருக்கேன். இந்த தேர்தல் விலைவாசிக்கான தேர்தல். இந்த தேர்தல் பாத்தீங்கன்னா மக்கள் மகளிருக்கான தேர்தல். இந்த தேர்தல் அடிப்படையா இருக்கு. நூறு நாள் நூத்தி முப்பது நாள்
ஏமா இப்ப நீங்க ஏரி வேலை பத்தி தானே பேசினுக்கிறீங்க, அவர் சொல்லுவாரு இருக்கும்.
உங்களோட பழகிட்டு இருக்கமே, நீங்க என்ன நினைக்கிறீங்க எங்களுக்கு தெரியாதா? அதாவது அண்ணன் நந்தகுமார் அவர்கள் தெளிவா சொன்னாரு, கேஸ் சிலிண்டர் விலை நாலு வருஷத்துக்கு முன்னாடி நானூறு ரூபாய் இருந்தது. ஆனா மோடி அரசு பத்து வருஷமா ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, விலைவாசியை குறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நானூறு ரூபாய் இருந்த சிலிண்டர் இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் போயிருக்கு. ஆனா மோடி இன்னொரு முறை பிரதம மந்திரி ஆகணும்னு ஆசைப்படுறாரு, மூணாவது முறையா. ஆனா நான் ஒரு எம்பியா இருக்கேன், டெல்லியில என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். மோடி அவர்கள் மூன்றாவது முறை பிரதமர் ஆன உடனே அவர் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, கேஸ் சிலிண்டரை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொண்டு போய் விடலாம்னு பிளான் பண்றாரு. அததான் நம்ம மாவட்ட கழக செயலாளர் எம்எல்ஏ சொன்னாரு, ஐநூறு ரூபாய் சிலிண்டர் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போக போகுதுன்னு சொன்னார். இப்போ நான் உங்ககிட்ட கேட்கிறேன், உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சிலிண்டர் வேணுமா அல்லது நீங்க உதயசூரியனுக்கு வாக்களித்தால் ஒரு சிலிண்டரை நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கிறேன்னு சொன்னார். ஆக உங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் வேணுமா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சிலிண்டர் வேணுமான்ற கேள்வியை தான் அண்ணன் கேட்டார். அது ஒண்ணு. இது எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி. ரெண்டாவது, கிராமப்புற பகுதிகளுக்கெல்லாம் எந்த வகை கிராமத்துக்கு போனாலும் அங்க இருக்கக்கூடிய தாய்மார்களோட பெரிய கேள்வி என்னன்னா நூறு நாள் வேலை திட்டம். இந்த நூறு நாள் வேலை திட்டம் எதுக்காக கொண்டாந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். கிராமப்புற மக்கள், பெண்கள் குறிப்பா பயனடையணுன்றதுக்காக தான் இந்த நூறு நாள் வேலை திட்டம் வந்தது. இந்த நூறு நாள் வேலை திட்டம் நீங்க போவீங்க, வேலை செய்வீங்க, ஒரு நாள் முழு சம்பளத்தை வாங்கிட்டு வந்தீங்க. ஆனா மோடி அரசாங்கம் படிப்படியா இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை குறைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பொய்கையில இருக்கவங்க நீங்க போய் இப்ப வந்து நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பெரும்பான்மையான இப்ப மகளிர் வரேன்னு சொல்றாங்க. ஆனா உங்க பணித்தள பொறுப்பாளர்கிட்ட போய் கேட்டா இல்லைங்க இன்னைக்கு வேலை இல்ல, நாளைக்கு வாங்க, இல்ல நாளைக்கு வாங்கன்னு வாங்க. அப்படியே வேலை செஞ்சாலும் சம்பளத்தை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மோடி அரசு, மத்திய சர்க்கார் அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை இழுத்து மூடணும்னு முடிவு பண்ணிட்டு படிப்படியா குறைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இந்த தேர்தல்ல நம்ம முதலமைச்சர் ஐயா இருக்காரு, மு க ஸ்டாலின் ஐயா சொல்லியிருக்காரு, நீங்க உதயசூரியனுக்கு வாக்களித்தால் அந்த நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி கொடுப்போம்னு சொல்றோம். அதே போல அந்த சம்பளம் ஒரு நாள் சம்பளத்தை நானூறு ரூபாயாக உயர்த்தி கொடுப்போம்னு சொல்றோம். இது உங்களுக்கு வேணுமா அல்லது மோடி வேணுமா முடிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, விவசாயிகள் கடன், யார் யாரெல்லாம் விவசாயிகள் கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த விவசாய கடனை தள்ளுபடி பண்றேன்னு சொல்லியிருக்கோம். அதே போல யார் யாரெல்லாம் கல்வி கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த கல்வி கடனை தள்ளுபடி பண்றேன்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்ல, மகளிர் உதவி சுய சுய குழுக்கள் கடன் யார் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ அவ்வளோ கடனையும் வட்டியையும் அசலையும் தள்ளுபடி பண்றேன்னு நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்கார். இப்ப சொல்லுங்க, இப்ப நாங்க சொன்னதெல்லாம் நடக்கணும்னா நீங்க உதயசூரியனுக்கு வாக்களிக்கணும். ஆனா இன்னொருத்தர் எதிர்த்து நிக்கிறார் இதே தேர்தல்ல. அவங்க என்ன சொல்றாங்க, மோடி கட்சி என்ன சொல்றாங்க, நாங்கெல்லாம் இவ்வளவு விஷயங்களை சொல்லி உங்ககிட்ட ஓட்டு கேட்கிறோம், இதெல்லாம் நாங்க செய்யறோம்னு சொல்லி ஓட்டு கேட்கிறோம். ஆனா மோடி அவர்கள் சொல்றாங்க, அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க, மோடிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அவங்க நம்ம முதலமைச்சர் கொடுத்திருக்க எல்லா திட்டத்தையும் நிறுத்துவேன்னு சொல்றாரு. என்ன நிறுத்துவாரு? கலைஞர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காருல்ல, அதை நிறுத்த போறேன்னு சொல்றாங்க. அதே போல மகளிர் பஸ் கொடுத்திருக்காங்க பாருங்க, அதை நிறுத்த போறேன்னு சொல்றாரு. அதே மாதிரி இப்ப நாங்க உதவி தொகைகள், அதே மாதிரி மாணவர் படிக்கிறதுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு, இதையும் நிறுத்த போறேன்னு சொல்றாரு. அதை விட அநியாயம் என்ன தெரியுமா?
மத்தியான சத்துணவு போடுறாருல நம்ம முதலமைச்சர், காலை உணவு திட்டம் போடுறாருல பசங்களுக்கு, அதையும் நிறுத்த போறேன்றார் மோடி. இப்போ இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை என் பெத்த தாயா நினைச்சு கேக்குறேன், நீங்க இப்போ சொல்லுங்க, நீங்க உங்க மாவட்ட செயலாளருக்கு அல்ல, பாபுக்கு அல்ல, குமாரபாண்டியனுக்கு அல்ல, உங்க மனசாட்சிக்காக சொல்லுங்க, நீங்க உங்கள் வாக்குகளை மோடிக்கு போட போறீங்களா அல்லது உதயசூரியனுக்கு வாக்களிக்க போறீங்களா? ஆக இந்த தேர், அதுக்குதான் முதல்ல சொன்னேன், இந்த தேர்தல் உங்களுடைய தேர்தல். இதுல போடுற ஒரு ஒரு ஓட்டும் நம்ம நாட்டை காக்கக்கூடிய ஓட்டு. நீங்க போடுற ஒரு ஓட்டு வீணாக கூடாது. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பத்திரிகை, இந்தியா பத்திரிகை, இந்தியா டுடேன்னு ஒரு பத்திரிகை, அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, இந்த முறை மோடி ஆட்சிக்கு வரமாட்டார், இந்த முறை இந்தியா கூட்டணி தான் வரும். இந்தியா கூட்டணிக்கு யார் தெரியுமா தலைவர்? நம்ம முதலமைச்சர் தான் தலைவர். நாம வைக்கிறது தான் சட்டம். ஆகையால இந்த தேர்தல் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேறணும்னா நீங்க உதயசூரியனுக்கு வாக்களிங்க.